நம்ம இந்தியாவுக்கு உலகத்துல எந்த ஒரு நாட்டிலையுமே விதிக்காத அளவுக்கு மிகப்பெரிய அளவுல சுமார் 25% வரிய விதிச்ச அமெரிக்க அரசான ட்ரம்ப். சோ அதை தொடர்ந்து சத்தமே இல்லாம அமைதியா நம்ம modi அவர்கள் செஞ்ச மிகப்பெரிய வேலை, அதன் காரணமா ஒரே நாள் இரவு ஓவர் நைட்ல அமெரிக்கா ஒட்டுமொத்தமா திவால் ஆகி போகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி நஷ்டத்தை தற்போது நம்ம இந்தியாவாலையும் இந்தியா மேல வரிய போட்டதாலையும் அமெரிக்கா அரசுக்கும் அதே போல ட்ரம்ப்புக்கும் மிகப்பெரிய அடி ஒண்ணு இப்ப விழுந்திருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா விலாவரியா இங்க பார்க்கலாம். அதாவது ட்ரம்ப் முன்னதா தான் ஆட்சிக்கு வந்தனா நிச்சயமா இந்தியாவுல இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே மிகப்பெரிய அளவுல வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரம்ப் அவரு அமெரிக்க அதிபராக ஜெயிச்சு பதவிக்கே வந்தாரு. இப்படி இருக்க சொன்னது போலவே அதிபரான உடனே இப்ப சமீபத்துல நம்ம இந்தியாவுல இருந்து இறக்குமதி பண்ற எல்லா பொருட்களுக்குமே அதிரடியா 25% வரிய விதிச்ச ட்ரம்ப் அவருக்கு இப்ப அடுத்தடுத்த நாட்கள்லயே அவரே கனவுல கூட நினைக்க முடியாத மிகப்பெரிய சோதனைகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா உலக நாடுகள்ல இருக்கிற பல பேர் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய மக்கள் தொகை, அதை நம்பி பல பேர் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால ட்ரம்ப் அவர் விதிச்சிருக்க இந்த அதிரடியான வரி அமெரிக்காவை நம்பியிருக்க சின்ன சின்ன நாடுகள் எல்லாருமே இதுல மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. முக்கியமா அமெரிக்காவே மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. பத்தாக்குறைக்கு அமெரிக்காவில் இருக்கிற மிகப்பெரிய தொழிற்சாலைகள் அவங்களுக்கு தேவையான காப்பர், செம்பு, இரும்பு உள்ளிட்ட முக்கியமான உலோக பொருட்கள் எல்லாமே அதிகப்படியா நம்ம இந்தியாவில் இருந்துதான் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஸோ ட்ரம்ப் அவர் விதிச்சிருக்க இந்த வரி விதிப்பால அமெரிக்காவில் இருக்கிற தொழிற்சாலைகள், பன் நிறுவனங்கள், மிகப்பெரிய நிறுவனம் இப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு அவங்க எல்லாருமே பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த வகையில நம்ம இந்தியாவில இருந்து இதுவரைக்கும் கம்மியான விலைக்கு உலோக பொருட்கள் வாங்கிக்கிட்டு இருந்த அமெரிக்க மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாருமே தற்போது கம்மியான விலைக்கு வாங்க முடியாம எல்லாருமே அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கும் நிர்பந்தத்துக்கும் தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இதனால ஒரே நாள்ல ஓவர் நைட்ல அமெரிக்க ஷேர் மார்க்கெட் மிகப்பெரிய அளவுல நிறைய மிகப்பெரிய முன்னணி நிறுவனங்கள் அவங்களே இந்தியாவுடன் ஏற்பட்டிருக்க இந்த அமெரிக்க கூடுதல் வரி ஏய்ப்பால நம்ம இந்தியா பாதிக்கப்பட்டதை விட தற்போது அமெரிக்கா அவங்க ஓவர் நைட்ல கிட்டத்தட்ட 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் ஷேர் மார்க்கெட்ல பன் நிறுவனங்கள் எல்லாருமே முதலீடு செய்யறதுல இருந்து பின் வாங்கினதால மிகப்பெரிய அளவுல எல்லாருமே அடி வாங்கியிருக்காங்க. ஸோ சுருக்கமா சொல்லணும்னா அமெரிக்கா அவங்க விதிச்சிருக்க இந்த பொருளாதார விதியால பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவை விட அவங்க தான் மிகப்பெரிய அளவுல அடி மேல் அடி தொடர்ந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அமெரிக்கா அதிபர் அவர் போட்டிருக்க இந்த அதிரடி வரி ஏய்ப்பு அமெரிக்க மக்கள் எல்லாருக்குமே ட்ரம்ப் அவர் மேல அதிரடியா கோபமாகும், எல்லாருமே அவரை திட்டி விமர்சனம் பண்ற மாதிரியான விஷயம் தான் தற்போது ட்ரம்ப் அவருக்கு எதிராக ஏற்பட்டிருக்கு. சோ modi அவரையும் அதே போல நம்ம இந்தியாவையும் பழி வாங்குறேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர் கடைசியா எடுத்த இந்த முயற்சி கடைசியா அவருக்கே மிகப்பெரிய அளவுல ஒரு அடியாக வந்து விழுந்திருக்கு. சோ ஏற்கனவே அமெரிக்கா அவங்க பொருளாதாரத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்துல 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா அவங்களுக்கு கூடுதலா விழுந்திருக்க மிகப்பெரிய ஒரு பாதிப்பு, மோசமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இதனால ட்ரம்ப் அரசுக்கு மேலும் மேலுமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த கட்டமா என்ன நடக்குது, என்ன செய்ய போறார் ட்ரம்ப் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.